கோவையில் நடைபெற்ற சேரிட்டி கோப்பை கோல்ஃப் போட்டி இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் கோல்ஃப் வீரர் வீராங்கனைகள் ஆர்வமுடன் பங்கேற்பு. கோவையில் மாற்றுத்திறனாளிகள் நலத்திட்டத்திற்கு நிதி திரட்டும் வகையில் நடைபெற்ற கோல்ஃப் விளையாட்டுப் போட்டியில் இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் கோல்ஃப் விளையாட்டு வீரர்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். மாற்றுத்திறனாளிகளுக்கு மறுவாழ்வு வழங்கும் விதமாக பெங்களூரை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வரும் சேஷையர் மாற்றுத்திறனாளிகள் அறக்கட்டளை மாற்றுத்திறனாளிகள் நலன் சார்ந்து பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றனர். இந்நிலையில் மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவ நிதி திரட்டும் வகையில் கோயம்புத்தூர் கோல்ஃப் கிளப்புடன் இணைந்து சேரிட்டி கோப்பை கோல்ஃப் போட்டி நடைபெற்றது. தொடர்ந்து இரண்டாவது சீசனாக செட்டிப்பாளையம் பகுதியில் உள்ள கோல்ஃப் கிளப் புல்வெளியில் நடைபெற்ற இதில் இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் தொன்னூற்று ஆறு கிளப் வீரர்கள் நான்கு அணிகளாக கலந்து கொண்டனர். விறுவிறுப்பாக நடைபெற்ற இறுதிப் போட்டியில் டக்ஸ்காட்டிக்ஸ் அணி இருபத்தி ஒன்று புள்ளிகள் பெற்று வெற்றி பெற்றது. இரண்டாம் இடத்தை ஷார்ப் ஷூட்டர்ஸ் அணி பிடித்தது. இதுகுறித்து செய்தியாளர்களிடம் சேஷையர் அறக்கட்டளை துணைத் தலைவர் we are Naren, Coimbatore golf club தலைவர் கோபிநாத், செயலாளர் துரைராஜ், கேப்டன் அஸ்வின் சந்திரன், சேஷையர் அறக்கட்டளை பொருளாளர் ரவிச்சந்திரன் ஆகியோர் பேசினர். மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவசமாக செய்து வரும் சேவைகள் குறித்து அனைத்து தரப்பினருக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்த இந்த போட்டி இரண்டாவது ஆண்டாக கோவையில் நடைபெறுவதாகவும், இனிவரும் காலங்களில் ஒவ்வொரு ஆண்டும் சேரிட்டி கோப்பை கோல்ஃப் போட்டி நடத்த திட்டமிட்டுள்ளதாகவும் போட்டி ஒருங்கிணைப்பாளர்கள் தெரிவித்தனர்.
Okay. Uh, good afternoon. Uh, on behalf of Coimbatore Golf Club, I'd like to thank uh, Cheshire Homes for uh, coming forward to conduct this golfing event, primarily to uh, build awareness about the fine work that Cheshire Home does uh, for upliftment of the people who are less ad- uh, advantaged. Uh, the members had a lot of fun and also a lot of competition. This is our second year that we are uh, doing this, and we hope to do it every year.
வணக்கம். இங்கே நீங்கள் எல்லாம் இங்கே வந்து இந்த நிகழ்ச்சியை கவர் பண்ணுறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். செஷயர் ஹோம் சார் சொன்ன மாதிரி இது ரெண்டாவது வருஷம் நாங்கள் வந்து இந்த டோர்னமெண்ட்டை நடத்திட்டு இருக்கிறோம். செஷயர் ஹோம் பற்றி சொல்லணும்னா, செஷயர் ஹோம் வந்து அஹ், மனநிலை பாதிக்கப்பட்ட நோயாளிகள் ஒரு நாற்பது பேர் அங்கே பர்மனெண்ட்டாக தங்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து மூணு வேளை சாப்பாடு, அவங்களுக்கு வேண்டிய மருத்துவ செலவு அஹ், எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துக்கிறோம். எல்லாமே இலவசமாக நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம்.